God's silence is not his absence. ஓகேவா? இது தமிழில் நான் யோசித்தேன். தமிழில் எனக்கு வேறு மாதிரி இன்னும் அழகாக இருந்துச்சு. அமைதியாக இருக்கிறதுக்கும் எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. கரெக்டாக? அமைதியாக ஒருத்தர் இருக்காருன்னா அவர் எதுவுமே செய்யாமல் இருக்காருன்னு சொல்ல முடியாது. அவர் உட்காந்து எதோ யோசிச்சுட்டு இருக்கலாம், எதோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஸோ நிறைய இடத்துல வந்துட்டு கடவுள் சும்மா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிடறோம். எஸ்பா, இந்த ரன்னிங் இந்த ரேஸில் நான் வந்துட்டு இது விட்டுட்டு நான் ஓடிடுறேன், நான் ஓடிட்டே இருக்கேன், நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்களா, எல்லாரும் என்னை முந்திட்டு போகிறாங்க, அப்படியே எனக்கு ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட்டாக இருக்குது, நான் மட்டும் தனியாக ஓடுற மாதிரி இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க அப்படின்னு நிறைய டைம் நான் டவுட் வரும்போது இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா இருக்கிறதுக்கும் அமைதியாக இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஓகே, காட் அமைதியாக இருக்கார், எதுவுமே பண்ணாமல் கிடையாது. He is working behind. உங்கள் லைஃபுக்கான உங்கள் பிளான்ஸுக்கான விஷயங்களை அவர் வந்துட்டு பின்னாடி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கார். சரி, இங்கேருந்து ரன் ஆகிட்டோம், இங்கேருந்து ஓடிட்டோம், இதை விட்டுட்டு ஓடியாச்சு, ஓடி எங்கே போகிறது அப்படின்றது ஒரு பெரிய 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 ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பொதுவாக இந்த மாதிரி போகும்போது ரன்னிங் இந்த மாதிரி விட்டுட்டு ஓடும்போது மெயினாக ஸ்லிப்பாகிற விஷயம் எங்கே தெரியுமா? யாரோ ஒருத்தர் கூட வருவாங்க, வந்துட்டு ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடிட்டுருக்க, என் கூட ஜாயின் பண்ணிக்கோ, நம்ம ஒன்றா ஓடலாம், என் கூட இந்த பக்கம் வந்துடுறேன், இது பாரு இது ஈஸியாக இருக்குது, ரொம்ப டஃப்பான பாத்தில் நீ போயிட்டுருக்க, கம் this side, பாரு ரொம்ப ஈஸியாக இருக்குது, லுக் அங்கே பாரு இங்கே தான் இருக்க லைனு, இந்த லைன் இந்த ட்ராக் வந்துட்டா இந்த லைனில் போயிட்டு ஈஸியாக நம்ம ஃபினிஷ் லைனுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நாம் இந்த ஓடுற களைப்புலையும் இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்லையும் என்ன பண்ணுவோம், அந்த ட்ராக் விட்டு போயிட்டோம் வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து அதோட முடிவு, அந்த ஃபினிஷ் லைன் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கலாம், அந்த முடிவு வந்துட்டு ரொம்ப நம்ம இமேஜின் பண்ண முடியாத லெவலுக்கு ரொம்ப மோசமாக கூட முடிஞ்சிடலாம். ஓகே, இப்போது இதை விட்டு ஓடி நம்ம எங்கே போயிடுறது, எங்கே போய் சேர போகிறோம் அப்படின்ற விஷயத்தை பார்க்க போகிறோம். We have made a short film for it. So அதை பாருங்கள். பார்க்கும்போது முடிவில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நம்ம எங்கே போய் ரீச் ஆகணும், பொதுவாக எஸ்பெஷலி இந்த இன்டர்நெட் வேர்ல்டில் நம்ம எங்கே போகணும், எந்த இடத்துல வந்துட்டு நம்ம ஸ்லிப் ஆகக்கூடாதுன்ற விஷயத்தை வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமாக எடுத்திருக்கோம். Please do watch.
October 3, 1997 பேபின்ற ஒரு அம்மாவுக்கு அழகான ஒரு பேபி பிறந்தது. அதுதான் நான். உங்களில் பல பேர் மாதிரி நானும் ஒரு பெந்தகோஸ்டல் ஃபேமிலியில் தான் பிறந்தேன். பார்க்குறதுக்கு குட்டியாக இருந்தனால என்னவோ பாஸ்டர் எனக்கு ஜானுன்னு பேர் வச்சிட்டார். ஆனால் ரெஜிஸ்டர்லேயும் ஸ்கூல்லேயும் என் பேர் ராகேஷ். ரெண்டு பேருக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு முகங்கள், ஸ்கூலில் ஒன்று, சர்ச்சில் ஒன்று. பொதுவாக கிறிஸ்டின் ஃபேமிலியில் பேன் பார்க்கறதுக்கு முடி வளர்றதுக்கு முன்னாடியே பல விஷயங்களை பேன் பண்ணுவாங்க. No movies, no friends out, no mobiles, no outings. But நம்ம பசங்க வேறு ரூல்ஸ் வச்சுருக்கோமே. நோ மூவி தேட்டர்ஸ் பட் லேப்டாப்பில் பார்ப்போம். No movie songs but independent songs கேட்போம். ஃப்ரெண்ட்ஸ் ப்ரேயர் என்ற பேரில் அவுட்டிங்ஸ்.
இப்படி செம ஸ்ட்ரிக்டாக இருந்த என்னோடய வாழ்க்கையில் ஒரு பெரிய விடுதலையாக அமைஞ்ச ஒரு விஷயந்தான் சோஷியல் மீடியா. கொஞ்சம் கொஞ்சமாக சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் நான் அதில் கான்டென்ட் க்ரியேட் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் நான் அதுக்கு அடிக்டும் ஆகிட்டேன். ரீசெண்டாக நான் பண்ண ரீல்ஸ் செம்ம வைரல் ஆச்சு. <laughs> இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் மூழ்கி இருந்த எனக்கு கிடைச்ச செகண்ட் இண்டிபெண்டன்ஸ் தான் ஜாப். பெங்களூரில் வேலை, IT company, ஒரு ஃபேமிலி வாழ்கிற அளவுக்கு 2 BHK apartment. அங்கே நான் பாட்டுக்கு சும்மா ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனால் எப்பயும் போல தான் அந்த ஒரு நாள் அமைதியாக ஆரம்பிச்சிது.
Welcome ஆசீர்வாதம், welcome ஆசீர்வாதம், welcome welcome ஆசீர்வாதம், welcome welcome ஆசீர்வாதம், welcome ஆசீர்வாதம், welcome ஆசீர்வாதம், welcome welcome ஆசீர்வாதம், welcome welcome ஆசீர்வாதம், welcome ஆசீர்வாதம்.
யாராவது இந்த நேரத்தில் அம்மா. ஹலோ,
டேய் ராக்கி, என்னடா பண்ணிட்டு இருக்க இன்னும்?
சொல்லுங்கம்மா. தூங்கிட்டு தாம்மா இருக்கேன்.
மணி 10ஆவது, இன்னுமா தூங்கிட்டு இருக்க?
ஏதோ டைம் ஆயிடுச்சா? அதுவாம்மா, நைட்டு ஒரு ஒர்க்குமா, நான் செம டயர்டு மா.
அப்ப நைட் ஃபுல்லா ரீல்ஸ் தான் பண்ணிட்டு இருக்க.
இல்லைம்மா, மா அதெல்லாம் பண்ணுறதில்லம்மா.
பைபிள் படிக்கிறது இல்ல, ப்ரேயர் பண்றது இல்ல, எதுவுமே பண்றது இல்ல.
காலையில் திட்டுறதுக்குன்னே ஃபோன் பண்ணீங்களா? போனீங்க.
டேய், நான் மட்டும் பேசிட்டே இருக்கேன், நீ மட்டும் ஃபோன் கட் பண்ற.
சரி கிளம்பி போகணும், இல்லைன்னா மேனேஜர் கத்துவான். என்ன இருக்கு? Good morning.
Welcome ஆசீர்வாதம், welcome ஆசீர்வாதம், welcome welcome ஆசீர்வாதம்.
யாரா அது புது நம்பராக இருக்குது? ஹலோ, நான் தான் ராகேஷ்.
ஹலோ ராகேஷ்,
நீங்கள்?
நான் உன் ஃப்ரெண்டு பேசுகிறேன்.
எது ஃப்ரெண்டா?
ஆமாம், உன் ஃப்ரெண்டு தான்.
எந்த ஃப்ரெண்டு? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர்லாம் எதுக்கு இப்போது?
ஹலோ, பேர் சொல்லாமல் எப்படிங்க பேசுகிறது? முதல்ல உங்கள் பேர் சொல்லுங்கள்.
உனக்கு இன்னும் கடைசி 30 நிமிஷம் தான் இருக்கு. இந்த லாஸ்ட் 30 மினிட்ஸ்.
என்னது லாஸ்ட் 30 மினிட்ஸ் ஃபோன் பண்ணி ப்ராங்க் பண்ணுறீங்களா? இப்போ நீங்கள் மட்டும் உங்கள் பேர் சொல்லணும்னா இந்த காலை நான் இப்போயே கட் பண்ணிருவேன். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
உனக்கு 2 ஆப்ஷன் தரேன். பேர் வேணுமா, இல்லை நான் சொல்ல போகிற விஷயம் வேணுமா?
சரி, என்ன விஷயம் அதை சொல்லுங்கள்.
ராகேஷ், நீ இந்த பூமியில் வாழ்றதுக்கு இன்னும் உனக்கு 30 நிமிஷம் தான் இருக்கு. இந்த லாஸ்ட் 30 மினிட்ஸ்.
லாஸ்ட் 30 மினிட்ஸ் என்னது?
அதுக்கப்புறம் நீ இருக்க மாட்ட.
வாட்? என்னது லூஸா நீங்கள்? என்னது ஏதோ அன்னோன் நம்பர்லேருந்து கால் பண்ணிட்டு லாஸ்ட் 30 மினிட்ஸ் அதுக்கப்புறம் நீ இருக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க?
நீ நம்பிதான் ஆகணும், ஏன்னா அதான் உண்மை.
நீங்கள் சொல்கிறத நான் எப்படிங்க நம்புறது? நான் ஏன் நம்பணும் முதல்ல?
வெளியே போய் பார், உனக்கு தெரியும். ஓப்பன் பண்ண ராகேஷ். யாரும் இல்லையா?
அரே
யாரும் இல்லைனா அப்ப யார் கதவு தட்டினது? ஹலோ, இருக்கியா?
ஹலோ சார், இருக்கீங்களா சார்?
என்ன இப்பயாவது நம்புறியா?
சார் ஓகே சார், நான் நம்புகிறேன் சார். எனக்கு என்ன நடக்குதுன்னே புரியல சார்.
நான் சொன்னல, உன்னோட கடைசி 30 நிமிஷத்துல நீ இருக்க.
சார் ஓகே சார், நீங்கள் இதான் என்னோட கடைசி 30 நிமிஷம்னு சொல்கிறீங்க, நான் எப்படி நம்புறது அதை?
இப்பயாவது நம்புறியா? நம்பிதான் ஆகணும் ராகேஷ், நம்பிதான் ஆகணும்,
நீங்கள் சொல்ல நம்பிடணுமா
நம்பிதான் ஆகணும் ராகேஷ். ஒரு ஒரு நிமிஷமும் உனக்கு ப்ரூவ் பண்ணிட்டு இருக்க முடியாது. உனக்கு ப்ரூவ் பண்றது அந்த 30 நிமிஷம் போயிடும்.
சார்? இதெல்லாம் நம்புற மாதிரியா சார் இருக்கு?
நம்புறா நம்பு, நம்பலனா போ. The last 30 minutes. Good bye.
Hello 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 hello. அந்த மாதிரி ஏதாவது ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து உங்களுக்கு ஒரு கால் வந்து இன்னும் 30 நிமிஷத்தில் நீ சாக போகிறான்னு சொன்னால் உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அவன் சொன்னதை நம்பி நான் கதவை திறக்க போனேன். ஹலோ ஹலோ ஹலோ, யாராவது ஹெல்ப் பண்ணுங்க. இது ஒன்று.
ஹலோ, அந்த ஒரு நிமிஷம் எப்படியாச்சும் பண்ணி அந்த கதவை திறந்துடணும், அது மட்டும்தான் மைண்டில் இருந்துச்சு. அதுக்காக கையில் கிடைக்கிற எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு வந்தேன். வா முடியலடா சாமி, ஏதாச்சும் பண்ணி தப்பிச்சுன்னு தோணுச்சு. அந்த நேரத்தில் தான் நாம ஏன் ஃபோன் பண்ணி யாரையும் கூப்பிடக்கூடாது? ஃபோன் எடுங்கடா, ஃபோன் எடுறா, ஃபோன் எடுத்து. ஹலோ மோகன், மோகன் நீயாச்சும் ஃபோன் எடுறா, ஃபோன் எடுறா. ஏய் போகா, நீயாச்சும் ஃபோன் எடுறா. டேய் உள்ள மாட்டிட்டு இருக்கடா, வந்து காப்பாத்துக்கடா. நமக்கு ஒரு தேவை வரும்போது தான் எவனும் ஃபோன் எடுக்க மாட்டானுங்க. அந்த நேரத்தில் தான் எங்கள் பக்கத்து வீட்டு அண்ணா இங்கே வந்து நின்னார். அண்ணா, அண்ணா இங்கே பாருங்கண்ணா, அண்ணா இங்கே பாருங்கண்ணா, அண்ணா வினோத் அண்ணா இங்கே பாருண்ணா, அண்ணா இங்கே பாருண்ணா, வினோத் அண்ணா திரும்பி பாருண்ணா, நான் இங்கே உள்ளே இருக்கண்ணா, அண்ணா வினோத் அண்ணா, அண்ணா இங்கே பாருண்ணா, நோ அண்ணா, அண்ணா இங்கே பாருண்ணா, நான் இங்கே இருக்கண்ணா, அண்ணா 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 திரும்புங்கண்ணா, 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 ஆ ஆ அண்ணா பாருண்ணா, அண்ணா இங்கே பாருண்ணா. அண்ணா ஒரு ஐடியா வந்துச்சு, நம்ம ஏன் ஏதாச்சும் தூக்கி அவர் மேலே போட்டால் அவர் கண்டிப்பாக திரும்பி பார்த்துருவார்ல அப்படின்னு நான் ஒரு முடிவு பண்ணேன். போட்டுன்னு போட்டுன்னு என்ன விழ மாட்டேங்குது, போயிடு, கீழே விழுந்துரு. அடச்சா. இந்த நேரத்தில் தான் வினோதனா மட்டும் இல்லை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை வீட்டை விட்டு வெளியே வர மூர்த்தி அண்ணாவும் பக்கத்தில் வந்து நின்னார். அவராச்சும் ஹெல்ப் பண்ணுவார்னு நினச்சேன். மூர்த்திண்ணா, மூர்த்திண்ணா, இங்கே ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க. அண்ணா, மூர்த்திண்ணா, கதவை தரங்க, ஜன்னல் தரங்க, ஜன்னல் தரங்க, இங்கே பாருங்க மூர்த்தி அண்ணா. அண்ணா ப்ளீஸ், நான் உள்ளே மாட்டிட்டு இருக்கேண்ணா. அது கூட கேட்கல ஒழுங்கா. என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது, இப்போ எப்படி வெளில போகிறது? எப்பயாச்சும் வெளில போய் ஆகணுமே. இப்போ என்ன பண்ணலாம், இப்போ என்ன பண்ணுறது? ஓகே, அந்த ஒரு 10 நிமிஷம் நான் எல்லா டேரக்ஷன்லையும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, மோட்டர் சுவிட்ச் போட்டால் தண்ணி ஃபுல்லாகி பக்கத்து டேங்க்கில் வந்து நம்மளை கூப்பிடுவார். Okay, ready ready, okay, yes. பக்கத்து வீட்டு அங்கிள் வந்து நம்மளை கூப்பிடுவார். ஆ, என்னடா அது ஆஃப் ஆயிடுச்சு. ஓகே, ஆ, என்னடா இந்த மோட்ரு வேற. 1 2 3. அடச்சா, என்ன எல்லாமே எல்லாமே வெறும் கொத்துது. போச்சு, எல்லாமே போச்சு. உங்கள் வாழ்க்கையில் கடைசி 3 நிமிஷம் தான் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லும் போது உங்கள் மனசில் நிறைய விஷயங்கள் ஓடும். சோகம், துக்கம், நீங்கள் பண்ண தப்பு எல்லாம் உங்கள் மனசில் வரும். அந்த நேரத்தில் மன்னிப்பு கேட்டு உங்ககிட்ட வார்த்தையும் இருக்காது, அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்க வார்த்தையும் இருக்காது, அது சொல்கிறதுக்கான நேரமும் இருக்காது. போதும் போதும், ஒரு வாட்டி அப்பா அம்மா கிட்ட பேசணும். ஃபோனு ஃபோனு, வீடு வீடு வீடு.
ஆமா, நான் ராகேஷ் பேசுறேன். என்ன மன்னிச்சிருங்கம்மா. நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாக போறேம்மா. நான் உங்களுக்கு ஒரு நல்ல பையனா இல்லம்மா. நான் வேணும்னு உங்க கூட இருக்கக்கூடாது. நான் இங்க வந்துட்டேம்மா. என்ன மன்னிச்சிருங்கம்மா. பாப்பா ரொம்ப சாரிப்பா. நான் ஃபேமிலிக்கு சப்போர்ட்டிவா இருப்பேன்னு நினைச்சீங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரி நான் இல்லப்பா. அப்ப தங்கச்சியை பார்த்துக்கோங்கம்மா. சாம் சரி கேளுங்கடா, அம்மா அப்பாவும் பார்த்துக்கோ. என்னை பத்தி ரொம்ப பெருசா எதிர்பார்த்தாங்க. அவங்க ரொம்ப ஏமாந்து போயிடுவாங்க. அப்பா அம்மா, ஒரே ஒரு விஷயம் மட்டும் கடைசியா சொல்லிக்கிறேன். நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவோமா. ஐயோ முடிஞ்சிச்சு, எல்லாமே முடிஞ்சிச்சு.
டேய், ஒரு ரீல்ஸுக்காக எப்படி கஷ்டப்பட்டு நடிக்கிறான் பாரு.
இதுக்குதான் ஒழுங்கா சர்ச்சுக்கு போகணும்னாங்க. எங்க போறான்? வீட்லயே உட்காந்து ரீல்ஸ் பண்ணி என்னமோ ஆயிடுச்சு அவனுக்கு.
ஏ சாமே, ஏ ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்யா. ஏ நீங்கள் உயிரை காப்பாத்துனீங்க தெரியுமா? கொஞ்ச நேரத்தில் பயந்தே போயிட்டேன். என்னென்னமோ யாரோ ஃபோன் பண்ணி ரொம்ப பயமுறுத்திட்டாங்க. உண்மையாக எதிர்பார்க்கல நீங்கள் வருவீங்கன்னு. நீங்கள் வந்து என் உயிரை காப்பாத்துட்டீங்க. உங்களுக்கு எப்படி thanks சொல்றேன்னு தெரியல. உங்களால தான் தப்பிச்சிருக்கேன். நான் உயிரோடு இருப்பேன்னு எதிர்பார்க்கல தெரியுமா?
டேய், பிரியாணி இருக்குடா.
பிரியாணியா? எல்லாம் தள்ளி விட்டு வந்தீங்களா?
அந்த ஒரு அரை மணி நேரம் என் வாழ்க்கையில் நரகம் மாதிரி இருந்துச்சு. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நான் ஒன்றும் அந்த ஷாக்லேருந்தே வெளியே வரல. எது பாலா?
ஹலோ, இன்றைக்கி இருக்க உலகத்தில் ஃப்ரெண்ட்ஸ் மேக் பண்ணுறதுன்றது ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. ஒரு கிளிக்கில் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்துட்றோம், ஒரு கிளிக்கில் அக்செப்ட் பண்ணிடுறோம். ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாழ்க்கையில் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? வர்ச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் தானே, அவனுங்க என்ன பெருசாக பாதிப்பு ஏற்படுத்த போகிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களை போல முட்டாள் இந்த உலகத்திலே கிடையாது. இந்த பிரெயின் இருக்குல்ல, பிரெயின் இது ஒரு காம்ப்ளெக்ஸ் நெட்வொர்க் கொண்ட நியூரான்ஸால் ஆன ஒரு கம்ப்யூட்டர். இதில் என்ன இன்புட் நீங்கள் கொடுக்குறீங்களோ அதுதான் அவுட்புட்டாக வரும். இந்த இன்புட்ஸ்ன்றது நீங்கள் பார்க்குற விஷயங்கள், நீங்கள் கேட்குற விஷயங்கள். அண்ட் நீங்கள் பார்க்குற கேட்குற விஷயங்களை முடிவு பண்ணுறது நீங்கள் கிடையாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எதை பார்க்குறாங்களோ, எதை லைக் பண்ணுறாங்களோ அதுதான் உங்களுக்கு ஃபீடாக காட்டும். அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நல்ல விஷயங்கள் பார்த்தா நீங்களும் நல்ல விஷயங்கள் பார்க்குறீங்க. அது உங்கள் வாழ்க்கையில் எதிரொலிக்குது, நீங்கள் நல்ல விஷயங்களை செய்கிறீங்க. ஒருவேளை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தப்பான விஷயங்கள் பார்த்தாங்கன்னா நீங்களும் அந்த தப்பான விஷயங்களே பார்ப்பீங்க. வாழ்க்கையும் தப்பாக தான் போய் முடியும். மறந்துடாதீங்க, நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற ஒரு ஒரு மனுஷங்களும் நம்ம வாழ்க்கையில் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய சக்தி படைச்சவங்க. அப்புறம் மிஸ்டர் பால் கால் பண்ணார்ல, அவர் விஷயம் சொன்னார், செமையாக இருந்துச்சு, கேளுங்களேன். அப்போனா சார் நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா நான் யார் கூட சேரக்கூடாது போல இருக்குது, தனியாக இருக்கணுமா? சொன்னால் மறந்துட்டீங்கன்னு சொல்லி தான் எழுதி வச்சேன், அதையும் எடுத்து படிக்கிறது இல்லைல்ல. சரி பரவாயில்ல, திருப்பி சொல்கிற கேளு. அன்றியும் பாலியத்திற்குரிய இச்சைகளுக்கு நீ விலகியோடி சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்கிறவர்களுடனே நீதியும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு. புரியலையா? <laughs> இந்த மாதிரி ஆட்கள் கூட போய் சேர்ந்துக்கோப்பா, இவங்க கூட தான் நீ சேரணும்.
இந்த லைஃப் சேவிங் மூமெண்ட்டில் வந்துட்டு அவங்க கூட வந்து ஸ்பிரிச்சுவலாக இருந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு அவனை வந்துட்டு கடைசி நிமிஷத்துலையாச்சும் வந்து காப்பாற்றிடுறாங்க அப்படின்ற விஷயத்தான் நான் ஷார்ட் ஃபிலிம் சொல்லியிருந்தோம். ரெண்டாவது இந்த வீடியோவில் வந்து முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸை நம்ம சேர்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி ஆகிடுச்சு. அதுவும் அது வந்து ஒரு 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 பெரிய ஒரு பெருமை மாதிரி, ப்ரைட் மாதிரி ஆகிடுச்சு. 700 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, 1000 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நான் 1K reach பண்ணிட்டேன், 2K reach பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு பெரிய பெருமையாகவே இருக்குது, ஓகேங்களா? இப்போது நாம் நினைக்கிறோம் இங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் நம்மளை பாதிப்பாங்க, ஸோ நான் இங்கே இருந்துக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம விட்டுட்டாலுமே அது வந்து நம்ம லைஃப்பில் வந்து மறைமுகமாக ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. வர்ச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எப்பவுமே சூஸ் பண்ணும்போது இவங்க யார், என்னென்ன மாதிரி போஸ்ட் போடுறாங்க, என்னென்ன மாதிரி விஷயங்களை லைக் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட ஃப்ரெண்டாக இருக்கலாமா வேணாமா அப்படின்னு சூஸ் பண்ணுறது எப்பவுமே எப்பவுமே நல்லது. ஒரு வேளை வந்துட்டு நம்ம ஃப்ரெண்டை சேர்க்கணும், இவங்க கூட சும்மா வர்ச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் பெரிய விஷயம் பண்ண போக மாட்டாங்க, இவங்களால என் லைஃப் பெருசாக பாதிக்காதுன்னு நினச்சிங்கன்னா அவங்க மறைமுகமாக நம்மளோட வாழ்க்கையில் பெரிய இம்பேக்டை விட்டுட்டு போகிறாங்கன்றது தான் உண்மை. அவங்க பார்க்குற விஷயங்கள் தான் நமக்கு ஃபீட்ஸாக காட்டுது, அதை தான் நம்ம பார்க்குறோம்.
அண்ட் அதுதான் நம்ம பிரெயின் ப்ராசஸ் பண்ணுது, ஓகேங்களா? இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் இதோட அல்காரிதமே இப்படி தான் ஒர்க் பண்ணுது. உங்களோட சர்க்கிள் என்னென்ன பார்க்குறாங்களோ அதுதான் நமக்கு ஃப்ரீயாக காட்டுது. ஒன்ஸ் நீங்கள் அதை பார்த்துட்டீங்கன்னா அதே மாதிரியான வீடியோஸ், அதே மாதிரியான ஃபோட்டோஸ் உங்களுக்கு ரிப்பீட்டடாக காட்டிகிட்டே இருக்கும். ஸோ வர்ச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் ரொம்ப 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 லைட்டாக எடுத்துக்கவே கூடாது. அவங்களையும் நம்ம வந்து பார்த்து சூஸ் பண்ண வேண்டியது ரொம்ப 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 முக்கியம், ஓகேவா? தென் ஃபர்ஸ்ட் விஷயம் சொன்னோம், இந்த மாதிரி பாவத்துக்கு உங்களால் ஹேண்டில் பண்ண முடியாத பாவத்தில் விட்டுட்டு ஓடிடுங்க ஓடிடுங்கன்னு சொன்னோம். ஸோ ரெண்டாவது, அந்த ஓட்டத்தில் வந்துட்டு நிறைய சந்தேகங்கள் வரும். அந்த சந்தேகத்து மத்தியிலும் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் மறந்துடவே கூடாது, God is still with us, ஓகேவா? மூணாவது, இந்த ஓட்டத்தில் போய் சேர வேண்டிய இடம் தேவ பக்தி உண்டாக்குற நண்பர்களோட, தேவனை தொழுது கொள்கிற நண்பர்களோட என்ன பண்ணணும், போய் சேர்ந்துக்கணும். உங்கள் பிளான்ஸை டெஸ்ட்ராய் பண்ண போகிறது ரெண்டே ரெண்டு பேர் தான். இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் வாய்ப்பு இருக்குது. ஒன்று நீங்கள், ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். அதே டைம் உங்கள் பிளான்ஸை வந்துட்டு தேவனுக்குன்னு மகிமையாக நீங்கள் அதை எக்ஸிக்யூட் பண்ணணுன்னா அதையும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போது ரெண்டே ரெண்டு ஆட்கள் தான், நீங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்னால் உங்கள் பிளானை கவுக்கவும் முடியும், உங்கள் பிளானை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக்கவும் முடியும். ஸோ வர்ச்சுவல் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நேரில் இருக்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸை சூஸ் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, ஓகே?